வாகன சந்தை வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போது நம்ம ஒரு லேட்டஸ்ட்டு டாடா பிரைமா வண்டி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா 10 WHEEL 2023 மாடல் உள்ள Tata Prima Tipper நம்மள்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. அந்த வண்டியை பற்றின டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா வாகன சந்தை அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டிப்பரோட இமேஜஸ் வந்து நீங்கள் கிளியராக பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட வாகனத்தை சேல் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கான வாகனத்தை வாங்கணுன்னாலும் சரி, நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது 10 WHEEL 2023 மாடல் உள்ள டாடா பிரைமா டிப்பருங்க. இந்த டிப்பரோட ப்ராடைக்ட்-ஐடி 4790. இதோட மேக்கர் மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா பிரைமா 2830. இந்த வண்டி தற்போதைக்கு ஃபஸ்ட்டு ஓனர் பேரில் தாங்க இன்னும் இருக்குது. இதோட மேனுஃபேக்சரிங் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 2023 ஜூலை மாதத்தில் இந்த வண்டி மேனுஃபேக்சரிங் ஆகிருக்கு. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 11 செப்டம்பர் 2023, அதாவது 11/9/2023 இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா 10 செப்டம்பர் 2025 வரை இந்த வண்டிக்கான எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக முடிஞ்சுதான் திருப்பி 1 இயர் வந்து ரினியூவல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் 17 செப்டம்பர் 2025 வரை இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னா 35 லட்ச ரூபா கரண்ட்டில் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டி இப்போ வந்து எம் சாண்டு, பி சாண்ட், ஜல்லி இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஓட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டியோட பாடி வந்து பார்த்திங்கன்னா 6 யூனிட் அளவுள்ள பாடிங்க அது. இந்த வண்டி இதுவரை 30,000 கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டியில் டயர் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 10 டயருமே 1120 டயர்ஸ் தான் போட்டிருக்காங்க. இதில் 3 செட்டு டயர் ஒரிஜினலும் 2 செட்டு டயர் ரீபல்ட்டும் இருக்குது. இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வண்டியோட லாஸ்ட்டு 4 டிஜிட் நம்பர்ஸு 4790ங்க. இதை கூட்டினீங்க அப்படின்னா 2 வரும். இந்த வண்டியோட தொட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆங்கிள் ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து ரெண்டாவது சர்வீஸ் இப்போ ரீசெண்டாக தான் இந்த வண்டியோட ரெண்டாவது சர்வீஸ் வந்து முடிச்சிருக்கிறாங்க.
இந்த வண்டியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த வண்டி எங்கே ஓடிட்டுருக்கு, என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வண்டிக்கு லோனு இப்போ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும், இது போன்ற தகவல்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற வண்டிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட www.vaganasanthai.com அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம இது மாதிரி நிறைய வண்டிகள் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. நன்றிங்க.